Madurai Yadava கல்லூரியில் நடைபெறும் பிரபல MNC நிறுவனங்களின் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம்.
ஆண் பெண் இருபாலர்களுக்கும் சலுகைகளுடன் கூடிய வேலைவாய்ப்பு வரும் சனிக்கிழமை காலை 10 மணி தொடங்கி 3 மணி வரை.
TC, mark sheet, Aadhaar card, photos, bank பாஸ்புக்கின் original மற்றும் ஜெராக்ஸ் அவசியம்.
Call 7094684157.
போட்டு சர்வே கொடுத்து உங்களுக்கு 20%, 15லேருந்து 20% வாக்குகள் இருக்குன்னு சொன்னாரா இல்லையா?
இல்லை, அது அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் இல்லைன்றாங்கல்ல. அது 20% அது ஊடகங்கள் வழக்கமாக போடுற மாதிரி நியூஸ் தான் போட்டிருக்காங்க சார்.
இதுங்க அது எப்படி வெளியே வந்துச்சு? அவங்க நமக்கு யார்
இது அஃபிஷியலாக கொடுக்கல,
சார்? ஏங்க சர்வேல 15 விழுக்காடுன்னு சொல்றதுக்கு எந்த ஊடகங்களும் ஊகிக்க முடியும்? அப்போ மறுத்தாங்களா அதிகாரப்பூர்வமா? இது வரைக்கும் விஜய் மறுத்தாரா?
இவங்களே ஸ்ப்ரெட் பண்ணுறது வாய்ப்பு.
தெருவில் இறங்கி போராடாமல் எப்படிங்க நீங்கள் வந்து அரசாங்கம் வந்து தெருவில் இறங்கி போராடினாலும் அரசாங்கத்தை கண்டுக்கிறது இல்லை, தடியடி நடத்தி தூக்கி உள்ளே போட்டு போயிடறாங்க. எதுவுமே பேசாமல் நீங்கள் ஸ்டேட்மெண்ட் அதுவும் வந்து டிவியில் மட்டும் பேசிட்டு போனீங்கன்னா, இப்போ நான் பேசுகிறேன் இல்லைங்களா காட்சி, எனக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்? களத்தில் இறங்கி நின்னா இங்கே முடியும். விஜயகாந்த் நின்னார், விஜயகாந்த் தொண்டர்கள் நின்னாங்க ஒவ்வொரு பிரச்சனைக்கும். அதுவும் செல்வி ஜெயலலிதா, கலைஞர் கருணாநிதி இருக்கிற ரெண்டு பெரிய பிரம்மாண்டமான ஆளுமைகள் இருந்த போது விஜயகாந்த் துணிச்சலாக பேசினார், புரிஞ்சுங்களா? அந்த துணிச்சல் என்ன வரவே இல்லையே. நாடாளுமன்ற தேர்தலை விட்டாரா? இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி விட்டாரா? ஈரோட்டை விட்டாரா? அதெல்லாம் நின்றுக்கணுமா வேண்டாமா?
அவர் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறேன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டார்.
அது எங்க தேர்தல் அப்படிலாம் முடியாதுங்க.
அவர்
நீங்கள் மக்கள் மத்தியில் அப்படிலாம் போய் நீங்கள்
அவர் தான் சொல்கிறாரு, நீங்கள் இப்போ நினைக்கிற தேர்தலே நான் பண்ணுறேன், நான் புதுசாக நான் பண்ண போகிறேன்ற மாதிரி தான் நான் ஒரு முடிவோடு வராரு அவர்.
அதாங்க, அது எப்படின்னா நீங்கள் வந்து ஒரு படம் மட்டும் டீசர் மட்டும் போட்டுட்டு பாருங்க பொங்கல் அன்னைக்கு நான் அந்த படம் ரிலீஸ் ஆகும் பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் தேர்தலை கணிக்கிறார். அவர் அவன் ஒவ்வொரு தொகுதியிலும் யார் யார் எந்தெந்த கட்சிக்கு வாக்களிப்பாங்க, இவர் எந்த கட்சியை சேர்ந்தவர் முதற்கொண்டு அவருக்கு தெரியும். அப்படிப்பட்ட நுணுக்கமான அறிவு கொண்டவர் தான் பூத் ஏஜென்ட். அது அவரே சொல்றாரு, எங்க கட்சிக்காரங்களே நாங்கள் பூத் ஏஜென்டா போட போறோம்னு சொன்னாருன்னா அவருடைய அரசியல் அறியாமையை வெளிப்படுத்துகிறது தான் சொல்றாரு. அறியாமைன்னா தவறா சொல்ல, அவர் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. அப்போ குறையும், உங்களுக்கு பார்கெயின் பவர் குறையும். இந்த அரசியல் சண்டைக்கு இவர்களெல்லாம் உண்மையான கத்திகளோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் விஜய்க்கு வந்து கத்தியை கையில் எடுக்காம காகித கத்தியை வைத்துக்கொண்டு சுழட்டி கொண்டிருக்கிறார். இது மட்டும்தான் இப்போ நடைமுறை.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் journalist vishwanath அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார், மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
வணக்கம். வணக்கம் சார். மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய நேற்று நடந்த அந்த 2ஆம் ஆண்டு விழாவில் அவங்க பேசியிருந்தார். என்னன்னா 2026ஆம் ஆண்டுங்கிறது தமிழக வெற்றி கழகத்தினுடைய சாதனை படைக்குன்ற மாதிரிலாம் பேசிட்டு what bro it's very wrong ப்ரோன்ற மாதிரி seeman அவருடைய அந்த டைலாக்லாம் பேசினார் அவர். அந்த ஒட்டுமொத்த நிகழ்வு எப்படி பார்க்குறீங்க? குறிப்பாக விஜய் பேசினதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, விஜய் அரசியல் நம்ம வந்து இரண்டாம் ஆண்டை அடியெடுத்து வச்சிட்டாங்க. ஓராண்டு ஓடிடுச்சு. ஓராண்டு காலத்தில் விஜய் கடந்து வந்த பாதை அப்படின்னு வந்து பார்த்தாலே நீங்கள் வந்து அவர்கள் இன்னும் வந்து களத்திலே இறங்கலை அப்படிங்கிறது தான் நிலவரமாக இருக்குது. ஒரு மக்கள் போராட்டம், ஒரு போராட்டம் துண்டுச்சீட்டை கொடுத்தாங்க, அதுக்கு சாயந்தரத்துக்குள்ளே மண்டபத்துக்குள்ளே அடைச்சி வச்சாங்க, அதோடு அதையும் விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து இப்போ புதுசாக வந்து பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா இவர்களெல்லாம் கூட இவரெல்லாம் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவங்கெல்லாம் வியூகம் வகுப்பவர்களாக கூட்டு வந்திருக்காங்க. அப்புறம் என்ன சொன்னாங்க, இவர் வியூகம் வகுப்பவராக வந்தவர் முதல் நாள் கூட சர்வே கொடுக்குறாரு. பிரசாந்த் கிஷோர் வந்த உடனே ஒரு சர்வே கொடுத்து உங்களுக்கு 20%, 15லேருந்து 20% வாக்குகள் இருக்குன்னு சொன்னாரா இல்லையா?
இல்லை, அது அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் இல்லைன்றாங்கல்ல. அது 20% அது ஊடகங்கள் வழக்கமாக போடுற மாதிரி நியூஸ் தான் போட்டிருக்காங்க.
இதுங்க அது எப்படி வெளியே வந்துச்சு? ஏங்க நமக்கு யார்
இது அஃபிஷியலாக கொடுக்கல.
சார்? ஏங்க சர்வேல 15 விழுக்காடுன்னு சொல்றதுக்கு எந்த ஊடகங்களும் ஊகிக்க முடியும்? போனாரு பேசினாரு ஊடகங்களுக்கு ஊகிக்க முடியும். பர்சன்டேஜ் வைஸ் போட்டாங்களே, அப்ப மறுத்தாங்களா அதிகாரப்பூர்வமா? இது வரைக்கும் விஜய் மறுத்தாரா இந்த மாதிரி இவர் வந்து சர்வேலாம் கொடுக்கல, எக்ஸ்லேயே போட்டிருக்கணுமா வேண்டாமா?
இவங்களே ஸ்ப்ரெட் பண்ணுறது வாய்ப்பு இல்லை.
இது தவறான தகவல், மறுக்கல. அப்போ இவங்க ரெண்டாவது ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு தெரியும். ரெண்டாவது பிகே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். அவர் வந்து எங்கே போனாலும் அவர் ஹையர் பண்ணுவாங்க, வாடகைக்கு எடுத்துக்குவாங்க. 300 கோடி 400 கோடி டோட்டலாக அமௌண்ட் வாங்கிட்டு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் வந்து எல்லாம் பண்ணுவார் அவர், சரிங்களா? அதுதான் அவருடைய வேலையே. இப்போ வந்து திடீர்னு இப்போ வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நான் வந்து வியூகம் வகுக்க வரல, நான் கூட்டணிக்காக வந்தேன்றார். இந்திய தேசிய அளவில் நான் வந்து தவெக எடுத்துட்டு போறேன்றார். நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலுங்க. இன்னும் ஒரு ஆண்டாகி ரெண்டாவது ஆண்டில் அடி எடுத்து வரைக்கும் களத்துக்கு வரல. இன்னும் அவர்களுக்கே வந்து யார் எதிரினே தெரியல. இப்போ நான் கேட்கறது, விஜய்க்கு வந்து அரசியல் எதிரி சீமானா அல்லது வந்து மு க ஸ்டாலினா, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினா?
அவர் தெளிவாக சொல்லிட்டார்ல.
இந்த தெளிவாக சொல்றாருங்க. அப்புறம் எதுக்கு வந்து சீமானே வந்து நேற்று வந்து ப்ரோங்கிறாரு? அப்பயும் இப்போ நீங்க ஆளும் கட்சியை பற்றி நம்ம வலுவாக பேசுனது என்ன இருக்கு?
அது ஒரு ட்ரெண்டான டைலாக்குங்கிறதால மேபி யூஸ் பண்ணியிருக்கலாம், அவ்வளோதான்.
அது நம்ம அது நகைச்சுவாக தான் நம்ம எடுத்துக்கிறோம். பட் நான் சீரியஸாக நான் பார்க்கும்போது இன்னும் வந்து களத்துக்கு வரல அவங்க அப்படிங்கிறதா முக்கியம். நீங்கள் இன்னும் ஓராண்டுகள் 8 மாதங்கள் தாங்க இருக்குங்க. 8 மாதங்களை நீங்கள் வந்து இருந்த இடத்துலயே இருந்துக்கிட்டு மாநாடுகள் நடத்தி கொண்டு ஊடகங்கள் மூலமாகவே நீங்கள் போய் ரீச் ஆயிட முடியுங்கிறது ரொம்ப தவறான ஒன்று. ரெண்டாவது சொல்றாரு, என் கட்சியிலேயே நான் வந்து பூத் ஆட்களை போட போறேன்றாரு. பூத் ஏஜென்ட் அவங்க கட்சிக்காரங்களை தான் போட முடியும். பக்கத்து கட்சிக்காரங்களுக்கு வந்து பூத் ஏஜென்ட் போட்டால் அந்த கட்சியெல்லாம் போகிற அவங்க ஓட்ட குத்திட்டு போயிடுவான். ஸோ அவருக்கு அந்த ஒரு புரிதல் கூட இல்லாமல் இருக்குங்கிறத பார்க்குறோம். ஏன்னா அவர் வந்து ரொம்ப பிரபலங்க, வெளியில வந்தால் கூட்டமாக கூடிரும், மக்களுக்கு தொல்லை கொடுக்க விரும்பல, நான் இப்படியே இருந்துட்டு பண்ணினாலும் கூட அவர் வந்து அதை செய்ய அரசியல் வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களாம் பார்த்துருக்கோம். எம்ஜிஆர் வருவாருங்க, சுற்றுப்பயணம் வருவார். எங்கள் ஊருக்கு எங்கள் கிராமத்துக்கு வரும்போது காலையில் 10 மணிக்கு வருவார், இல்லை மதியம் வருவாருன்னா அவங்க ஒவ்வொரு ஊராக வர்றதுக்கு தாமதமாயிரும். அதிகாலை 3 மணிக்கு வருவாங்க. கொற்ற பணியில் மக்கள் உட்காந்துட்டு இருப்பாங்க ஆடாம அசையாம. அவரை பார்த்துட்டு அவர் வந்தோடனே ஊருக்கு வந்து கையாமிச்சிட்டு போவார். அந்த மாதிரியாவது நீங்கள் வரணும்ல ஊர் ஊரா. அப்போ நீங்கள் மக்களுக்கே வராமல் மக்களுக்கே தெரியாமல் நீங்கள் வந்து அவர் ஒரு அணுகு பக்கத்தில் வந்து பார்த்தா தானே தெரியுங்க. நீங்கள் என்னத்தை நீங்கள் ஊடகத்தில் பேசினாலும் நேரில் உங்களை பார்க்கும்போது அதனோட அப்பீல் வேறையா இருக்கும். வாக்காளர்களும் அப்படிதான் வந்து பார்த்துட்டு போயிடுச்சு, நம்ம ஊருக்கு வந்துட்டு போயிட்டாருப்பா, பார்த்துட்டு போயிட்டாரு, போட்டு ஓட்டு போடுறவங்களா இருக்காங்க. அப்போ அதெல்லாம் நீங்கள் எப்போ போய் போக போறாங்கன்னு தெரியல. அதனால இப்போ இவங்க பேசுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஊடக அரசியலாக காகித கப்பல்ல தான் இருக்கு. இப்போ கத்தி கப்பல், இவங்க ஒன்றும் உண்மையான கத்தி இல்லை, அட்டை கத்திகளை வைத்துக் கொண்டு தான் இப்போ விஜய் அவர்கள் வந்து இப்பொழுது அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். உண்மையான கத்தி அவர்கள் சந்திக்கவே இல்லை. அரசியல் என்பது உண்மையான கத்திங்க. உண்மையான கத்தியோட சண்டை போடுறது திமுக 60-70 ஆண்டு காலம் அனுபவம் முடியுது. யாரை வந்தாலும் எடுத்து கபலீகரம் பண்ணி சாப்பிட்டுரும். அப்படிப்பட்ட ஒரு வலிமையான ஒரு கட்சி. அதிமுக இன்னொரு பக்கம், அது பெரிய வலிமையான கட்சி. நாம் தமிழர் 15 ஆண்டுகள் நாம் தமிழர் வந்து அவர் மிகப்பெரிய வலிமையோடு போய் நிற்கிறாரு. இவ்வளவு அவங்க எல்லாமே வந்து ஒரிஜினல் கத்திகளை வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இவர் காகித கத்தியை வச்சுக்கிட்டு வந்து இதா பாரு வருவேன் அதா பாரு வருவேன்னு சொல்லிட்டு இருந்தா காலம் இல்லை. நான் சொல்றது வந்து விஜயை குறை கூறுவதற்காக சொல்லல. 26இல் உண்மையிலேயே ஏதாவது சாதனை படைக்க விரும்பினால் இந்நேரம் அவர் களத்துக்கு போயிருக்கணும்னு சொல்றேன். அதை செய்யல, செய்யாம இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது அவருக்கு வந்து 26 நெருங்க நெருங்க வந்து அவருக்கு வந்து அவர் எதிர்பார்க்கக்கூடிய முடிவுகள் கிடைக்குமான்னு இல்லை. ஒருவேளை தனித்து நின்றால் சுத்தமாக அவர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எதிர்மறையாக கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட்டணிக்கு போனாருன்னா இது அவருக்கு பலம் கொடுக்கும், அவ்வளவுதான். மற்றபடி கள அரசியலில் இங்கே இறங்கல.
இல்லை, அவர் மென்ஷன் பண்ணதெல்லாம் வந்து நம்ம கட்சி வந்து ஒன்றும் பண்ணையார் கட்சி இல்லைன்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் யூஸ் பண்ணதாக இருக்கட்டும், அதே போல் வந்து தொடர்ச்சியாக அந்த மும்மொழி கொள்கை சம்மந்தமாக அவர் பேசுனதாக இருக்கட்டும், இந்த பாசிசமும் பாயாசமும் சேர்ந்து வச்சுட்டு பேசுகிறாங்க அப்போ தான் சொல்கிறாரு what bro it's very wrong ப்ரோன்னு சொல்கிறார். சில சமூக பிரச்சனைகளை அவர் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காருல்ல, அது பாசிட்டிவாக இல்லையா? அது
ஏங்க இன்னைக்கு வெறுமனே லைட்டு வந்து ஒரு அட்ரஸ் பண்ணால் மட்டும் போதுங்களாங்க இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு? நீங்கள் மும்மொழி கொள்கைன்றீங்க. நீங்கள் இந்திய ஒன்றிய அரசாங்கம் பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு வந்து அவர்கள் வந்து ஒரே நாடு ஒரே மொழின்னு போயிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் சும்மா ஒரு மேடையில் வந்து லைட்டாக பேசிட்டு மட்டும் போதுமா? இந்நேரம் தவெக இறங்கி வந்து தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்துக்கு அறிவிச்சிருக்க வேண்டாமா? நீங்கள் ஒரு ஹிந்தி திணிப்பு எதிர்க்கிறன்னு போராட்டத்துக்கு அறிவிச்சிருக்க வேண்டாமா? நாடாளுமன்ற தொகுதிகளை எல்லாம் குறைக்க போகிறாங்க, தென்னிந்தியாவில் 100 தொகுதிக்கு பக்கமாக குறைக்க போகிறாங்க, அதற்கு இருந்து போராடி இருக்க வேண்டாமா? சும்மா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் விட்டுட்டு போனால் கமல்ஹாசன் இதுதானங்க பண்ணாரு. எக்ஸ் தளத்தை தவிர கமல்ஹாசன் என்ன பண்ணாரு? நேராக எக்ஸ் தளத்திலிருந்து அப்படியே கேரவன் வேனுக்கு வந்துருவார். கேரவன் வேன்லேருந்து அப்படியே வந்து மேடைக்கு வந்து ஒரு ரேம்ப் போவார், ஒரு டார்ச் லைட் எடுத்து அடிப்பார். இப்படி தானே அதே மாதிரி தானே இவரும் பண்ணிட்டு இருக்காரு. இது ரெண்டாவது கமல்ஹாசனை தான் நான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. அவர் என்ன கமல்ஹாசன் எக்ஸில் போராடினார், இவர் வெளியில வந்து பேசுறாரு. அது அவங்க
இல்லை, அவரோட மேடையை இந்த மாதிரி ஒரு பிரச்சார மேடையாக தானே அவர் பயன்படுத்துறாரு இந்த மாதிரி செய்தியெல்லாம் பேசும்போது.
இது எப்படிங்க மக்கள்கிட்ட போய் நீங்கள் மக்கள் எப்படி நம்புவாங்கன்ற நான். நீங்கள் அப்படியே வீட்டுக்குள்ள திரும்பி போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? புரிஞ்சுங்களா? நீங்கள் களத்துக்கு வந்தால் தாங்க எனக்கு தெரியும். நீ களத்தில் வருவியா வரமாட்டேன், நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா வருவியா வரமாட்டேன்னு எனக்கு வேணும்ல. இப்போ நான் ஒரு ஊரில் பிரச்சனை யார்கிட்ட போய் கேட்குறது? சரிங்களா? அப்போ அதுக்கு எதிர்பார்ப்பாங்கல்ல மக்கள். அந்த கள அரசியலை இவர்கள் தொடங்காமல் பேசிக்கொண்டிருப்பது. ரெண்டாவது வந்து இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியூக வகுப்பாளர்களை வைத்திருப்பது, அவர்களை பேச விடுவது. சரி, நான் என்ன கேட்குறேன்னா இப்போ ஆதவர்ஜுனாவை தவிர வேறு யாருமே இங்கே வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து ஆளுமைகள் இல்லையா? புசி ஆனந்த் என்ன ஆனார் இப்போ? அவர் எந்த அளவுக்கு அவர் வந்து வலிமை இடம் கொடுத்திருக்காங்க? இப்போ இரண்டாம் இடம் தள்ளப்பட்டிருக்காருல்ல அவரு. அப்புறம் வந்து PK வந்து பேச வைக்கிறாங்க பிரசாந்த் கிஷோரை. அப்போ நான் என்ன சொல்றேன்னா விஜயை தவிர அங்க வந்து பேசக்கூடிய ஆளுமைகள் இன்னும் இல்லைங்கிற மாதிரி தான் மக்களுக்கு தெரியும். இன்னும் அவங்க எல்லாம் பேச வைக்கணுன்ற நான் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அடுத்தடுத்த தலைவர்களை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சப்ஜெக்ட் கொடுத்து பேச வைக்கணும். விஜய் இறுதியாக பேசணும். அப்படி இருந்தால் தான் நீங்க வந்து இந்த அரசியல் வந்து அட்லீஸ்ட் மக்கள்கிட்ட கொண்டு போகலாம். இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து பேசுறதை வந்து இந்த தமிழ்நாட்டு வாக்காளர்கள் கேட்டு என்ன பண்ண போறாங்க?
இல்லை, அவர் வந்து கட்சிக்கு வந்து அவர் வந்து ஒரு வியூக வகுப்பும் செய்ய போகிறதில்ல, நான் வந்து ரிட்டையர் ஆயிட்டேன்லாம் ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாரு. ஒரு விருந்தினராக வந்திருக்கிறாரு.
கூட்டணிக்கு போறேன்றாரு.
சரி, அப்படி பார்த்தா கூட என்ன பிரச்சனை இல்லை இருக்கு?
நான் கேட்கிற தமிழ்நாட்டு அரசியலுக்கு என்னங்க அது அதனால என்ன பலன்னு கேட்கிறேன். பிரசாந்த் கிஷோர் கூட்டணியை வச்சு ஒரு கையை காமிச்சிட்டு போனாருன்னா தமிழ்நாட்டு மக்கள் விஜய்க்கு வாக்கு போடுவாங்களான்னு கேட்கிறேன் நான். விஜய்க்கு போடுவாங்களா இல்லை பிரசாந்த் கிஷோருக்கு போடுவாங்களா? அப்போ இதெல்லாம் வந்து என்னன்னா இதையோ சும்மா சொல்லணுங்கிறதுக்காக சொல்றாங்கன்னு சொல்ல வர்றேன். சரி, தெளிவான வரைமுறைங்க. எஸ், பிரசாந்த் கிஷோர் வந்திருக்காருங்க, சில ஆலோசனைகள் அவர்கிட்ட கேட்டார். ஆதவ் அர்ஜுனா வந்திருக்கார், அவர் எங்க கட்சிக்கு வலுவா இருப்பார். ஆனால் எங்களுடைய கட்சி வந்து இதை இப்போ களப்பணியாற்றும் இந்த இந்திய அரசினுடைய கொள்கையில் தமிழ்நாடு திமுக அரசுடைய கொள்கையில் நாங்கள் எதிர்க்கிறோம், எதிர்த்து நாங்கள் இப்படி போராட்டம் பண்ணுவோம். தேர்தல் நடக்கும் முறை தொடர்ந்து நீங்கள் வந்து முடிவை மாற்றிக்கொள்ளும் முறையிலும் எங்கள் போராட்டம் தொடரும் அப்படின்னு அறிவிக்க சொல்லுங்களா? அறிவிச்சிட்டு போராட சொல்லுங்க. தெருவில் இறங்கி போராடாம எப்படிங்க நீங்க வந்து அரசாங்கம் வந்து தெருவில் இறங்கி போராடினாலும் அரசாங்கம் கண்டுக்கிறது இல்லை.
தடியடி நடத்தி தூக்கி உள்ள போட்டு போயிடறாங்க. எதுவுமே பேசாமல் நீங்கள் ஸ்டேட்மெண்ட் அதுவும் வந்து டிவியில் மட்டும் பேசிட்டு போனீங்கன்னா அது நீங்கள் இப்போ நான் பேசுகிறேன் இல்லைங்களா காட்சி, எனக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம் இல்லைங்களா? நான் செயல்பட போகிறது இல்லை, நான் வந்து கருத்துக்களை பரிமாறக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதைத்தான் அவர் பண்ணுறாருன்றது.
ஒருவேளை அவருடைய தேர்தல் வியூகமே இந்த மாதிரி, ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி டிஜிட்டலுக்கு ஏற்ற மாதிரி அவர் எதுவும் செயல்படுறாரோ அந்த மாதிரி வியூகம் எதாவது அமைச்சிருக்காங்க.
உலகத்து அமெரிக்கா விடவா நீங்கள் வந்து உலகத்தின் பெரும்பான்மையான நாடு இல்லைங்களா? அமெரிக்கா இன்னைக்கு அதிகமாக சொல்கிறோம், பிரிட்டன், எல்லா வாக்குமுறைகளுமே வாக்காளர்களை அவர்கள் சந்திப்பதும் அவரோடு பேசுவதும் அதுக்கான நீங்கள் அப்ரோச் பண்ணாதான் முடியும்.
சார், நம்ம ஊர் வாக்காளர் மாதிரி அவங்க தெருவுக்கு தெருவாக போய்கிட்டு இருக்காங்க.
தெருவுக்கு தெருவு போக வேண்டியதில்லை அவங்க.
ரெண்டு பேர் நீ மேடையை போட்டு நிற்க வைப்பாங்க, அவங்க என்னென்ன செய்றீங்கன்னு சொல்ல வைப்பாங்க, அவ்வளோதானே.
அது நீங்கள் அது மட்டும்தான் நமக்கு தெரியுது. நம்ம அங்கே தேர்தல் கேம்பெயின் பண்ணுறாங்க, அவங்களுடைய ஆட்கள் ஒவ்வொரு இடத்துல பண்ணுறாங்க.
ஓ, கேம்பெயின் வந்து தெருவுக்கு தெரு நடக்குதா?
நீங்கள் நான் சுவிட்சர்லாந்து போகும்போது சுவிட்சர்லாந்து அங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து நம்ம ஈழத்தமிழர்கள் வந்து அங்கே போட்டியிட்டாங்க சரிங்களா? போட்டியிடும் போது ஒவ்வொரு வீட்டுக்கும் அவர்கள் ஃபோன் ஒவ்வொருத்தர் பிரிச்சுக்குவாங்க. இந்த வீட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க, இந்த வீட்டுக்கு நேராக போயிட்டு வாங்க, அந்த வீட்டுக்கு நேராக போயிட்டு வாங்க. அதே போல் ஒவ்வொரு வாக்காளர்களையும் அவர்கள் யாரெல்லாம் வந்து பிரதானமாக வாக்கு போடணும் வாக்கு சந்திச்சு பேசுகிறாங்க. பர்சனல் கேம்பெயின் பண்ணுறாங்க. அங்கே பர்சனல் கேம்பெயின் பண்ணாமலாம் நீங்கள் வந்து மேடையில் பார்த்தெல்லாம் போட்டுட்டு போக முடியாது. அது கடைசி, அது அந்த நீங்கள் மேடையில் பார்க்குறது வந்து கடைசி இன்டர்வியூ தான் நீங்கள் அமெரிக்காவில் பார்க்கக்கூடியது. அதற்கு முன்பு அவன் யார் என்ன எதுக்காகனா ரெண்டு பேர்த்தோட ஆளுமை எப்படி இருக்கு, ஒரு இஷ்யூ எப்படி ஹேண்டில் பண்றாங்க. பொது மேடையில் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நிக்சனா நினைக்கிற ஒருத்தர் வந்து பேசும்போது அந்த இடத்துல ஸ்வெட்டிங் ஆயிடுச்சு. அந்த ஒரு காரணத்துக்காகவே அந்த தேர்தல் தோற்கடிச்சாங்க மக்கள். இவன் ஏன் பதட்டமாகறான், இவன் எப்படி அதிபராக இருக்க முடியும்? ஸோ அதெல்லாம் அப்படி உளவியல் ரீதியாக பார்க்கப்படக்கூடியது. இங்கே அப்படியா இருக்கு. எல்லாத்துக்கும் காசு பணம் சாராயம் ஓட்டுக்கு பணம்னு கொடுத்து வாக்குகளை வாங்கிட்டு தானே இருக்காங்க. அப்போ அப்படி இருக்கும் பொழுது இப்போ விஜய் என்ன ஃபோர்ஸாக கீழே இறங்கி இருக்கணும். என்ன சொல்றேன்னா சீமானுக்கு 2 அடி அதிகமாக கீழே இறங்கி இருக்கணுங்க.
அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல நாம் தமிழர் கட்சியை இன்னும் கன்சிடரே பண்ணல. அவங்க எதிரியாக, அரசியல் எதிரியாக ஒரு கட்சியையும் கொள்கை எதிரியாக ஒரு கட்சியும் பார்க்கும்போது
நான் கன்சிடராக சொல்ல, நான் கன்சிடர் பண்ணல சொல்லலைங்க. 14 ஆண்டு காலத்தில் நாம் தமிழர் கட்சி இப்போ வந்து அவங்க seeman இப்போ வந்து எல்லா இடங்களுக்கும் அன்றாடம் போகிறாரு, மக்களை சந்திக்கிறாரு, பிரச்சனை கிளிக்கிறாருல்ல. அப்போ இதை விட நான் 2, 3, 4 மடங்கு வந்து இன்னும் வீரியமாக அவங்க இறங்கியிருக்கணும்னு சொல்கிறேன். விஜய் இறங்கியிருக்கணும். விஜய் இறங்கி பிச் பண்ணால் நீங்கள் நாம் தமிழரை பின்னாடி தள்ளலாம், அதிமுக தள்ளலாம், திமுக தள்ளலாம். ஏன் செய்யல? இதை என்ன செய்யலைங்கிற நம்ம புரியுதுங்களா? அவருக்கு இருக்கக்கூடிய பெரிய பலம் இருக்குங்க. விஜய்க்கு வந்து பெரிய தொண்டர் பலம் இருக்கு, மறுக்க முடியாத உண்மை. அவருக்கான முகம் உலகறிந்த முகமாக இருக்கு. இந்த ஒரு ஃபோர்ஸ் தான் அவருக்கு முதலீடு இப்போதைக்கு. இந்த முதலீட்டை வைத்துக்கொண்டே நீங்கள் இன்னும் வந்து வாக்காளர்களை உருவாக்க முடியாம போனீங்கன்னா கமல்ஹாசன் சொல்வதை போலதான் ரசிகர்கள் வாக்காளர்களாக மாட்டார்கள் அப்படிங்கிறது கமல்ஹாசனுக்கு பின்னாடி தான் தெரிஞ்சிருக்கு. விஜய்க்கு எப்போ தெரியும் தெரியல. அப்போ நீங்க ரசிகர்களை வந்து இப்ப, ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்று இவர்கள் எல்லாமே ரொம்ப சிறுமியா பார்க்கறாங்க. நாம் தமிழர் கட்சிக்குரிய வாக்காளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவர் ரசிகன் கிடையாது. புத்தம் புதிதாக உருவாகிய வாக்காளர்கள், தமிழ் தேசியத்தின் மீது பற்று கொண்ட வாக்காளர்கள். அடுத்து பள்ளிக்கூடம் 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை கேட்குது, தமிழ் தேசியம்னா என்னப்பா, திராவிடம்னா என்னப்பான்னு என்று கேட்குது. இது கேட்க வைத்தவர் seeman, புரிஞ்சுங்களா? இப்போ இவர் என்ன செய்யறாரு? ஒன்னா திராவிடத்துக்கு ஆதரவா போங்க, இல்ல தமிழ் தேசியத்துக்கு ஆதரவா போனாங்க, ஒன்னா லெஃப்ட் போகல ரைட்ல போங்க, நடுவில் நிக்காதுன்னு சொன்னது காரணம் அதுதான். எதுவுமே இல்லாம நீங்க வந்து இன்னும் கள அரசியலுக்கே போகாம கொள்கையும் தெளிவுபடுத்தாம நான் எதை எதிர்க்க போறேன், எதை வந்து ஆதரிக்க போறேங்கிறது எதுவுமே பேச்சு ரீதியா சொல்றது அல்லங்க.
களத்தில் இறங்கி நின்னா இங்கே முடியும். விஜயகாந்த் நின்னார், விஜயகாந்த் தொண்டர்கள் நின்னாங்க ஒவ்வொரு பிரச்சனைக்கும். அதுவும் செல்வி ஜெயலலிதா, கலைஞர் கருணாநிதி இருக்கிற ரெண்டு பெரிய பிரம்மாண்டமான ஆளுமைகள் இருந்த போது விஜயகாந்த் துணிச்சலா பேசினார், புரிஞ்சுங்களா? அந்த துணிச்சல் இன்னும் வரவே இல்லையே. அதனாலதான் விஜயகாந்த் கொடுத்தாங்க. இன்று அடுத்தது வந்து seeman பேசுறார், திமுகவை கடுமையாக விமர்சிக்கிறாரு.
ஏன் அவர் பேசல? தெளிவாக தான் திராவிட மாடலில் நடக்கிற பிரச்சனை அவர் மாநாட்டிலேயே அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணாரு அவர்.
ஓராண்டு மாநாட்டில் ஓராண்டு பேசி என்ன பலனுங்க இதுல? நீங்க இதுல
அதை தானே நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் டிபேட்டை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
டிபேட்டாக பேசிருக்கிறேன்னா விஜய் வந்து இப்போ ஒரு நீங்கள் வந்து பெரிய நடிகராக இருக்கிறனால தான் டிபேட் ஆகுது, இது பேசப்படுது, சரிங்களா? இல்லாட்டி பேசப்பட்டிருக்காது. அவர் வந்து பேசப்பட்டிருக்க மாட்டார். அவருக்கு நீ பேசப்படுற காரணமே நடிகராக இருக்காரு, பெரிய வாக்கு வங்கி அவருக்கு இருக்கு அப்படிங்கிற எண்ணத்துல தான். ஆனால் அது ரசிகர்கள் வங்கியாக மாறிவிடுமோ, ரசிகர்கள் வங்கியாகவே நீடித்து விடுமோ அப்படிங்கிற அச்சம் வந்து முதல்ல அவருக்கு இருக்கணும். கமல்ஹாசனை பார்த்தா அவர் கற்றுக்கொண்டிருக்கணும். கமல்ஹாசனோட நீங்க கமல்ஹாசன் மிகச்சிறந்த கலைஞனுங்க, இந்தியாவுடைய பொக்கிஷம், அதுல மாற்று கருத்துல. ஆனால் அரசியலுக்கு லாயக்கா? சிவாஜி கணேசனோட ஒரு உலக கலைஞர் இருக்க முடியுமா? அரசியலுக்கு லாயக்கா? அவர் தியேட்டர்ல வித்து அன்னைக்கு வந்து தேர்தல் நின்னார், மக்கள் ஓட்டு போடல. எம்ஜிஆர் தான் தேர்ந்தெடுப்பாங்க, கலைஞர் கருணாநிதி தான் தேர்ந்தெடுப்பாங்க. புரிதல்? இதுதான் இப்போ இருக்கக்கூடியது. அப்போ இப்போ நீங்க வரும்பொழுது இவர்களெல்லாம் தாண்டி நீங்க வந்து ஊடுருவணும் வாக்காளர்கள்ட்ட.
அதாவது களத்தில் போகணும் அவர்.
ஆமா, வாக்காளர் நீங்க வாக்காளர்கிட்ட போய் சேரணுங்க. வாக்கு இந்த இவருக்கு நான் இந்த அளவு ஓட்டு போடுவோம்ப்பா அப்படின்னு எனக்கு வந்து நான் கன்வின்ஸ் ஆகணும். நான் இத்தனை ஆண்டு காலம் இல்லாமல் இது போடுவோம். எனக்கு போட்ட முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு போட்ட நண்பர்கள் ரொம்ப மூத்தவங்க, அவங்க வெளியிலேயே அவங்க எந்த அரசியல் இது காண்பிக்க மாட்டாங்க. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த முறை நாம வந்து நாம் தமிழர் தப்பா போட்டோம் அப்படின்னு. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாக்காளர்களாக மாற்ற வேண்டும் இருக்கக்கூடிய மக்களை. அதில் தான் நீங்கள் வந்து சேர்ந்து இப்போ வந்து அட் பிரசன்ட் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு மேபி அவருடைய ரசிகர்கள் வேறு கட்சிக்கு வாக்களிக்காமல் இவருக்கு வாக்களிச்சாங்கன்னா ஒரு 8லேருந்து 10 விழுக்காடு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அது அத்தனை பேர் முழுமையாக வாக்களிக்கணும், அதுதான் அவருடைய ஸ்ட்ரென்த். அப்போ இதை வைத்துக் கொண்டு அவர் வந்து எனக்கு 8% மட்டும் வந்து வாங்கிட்டேன் அப்படின்னு மட்டும் சொல்ல போறாரா, இல்லை கூட்டணியோட அதிமுகவோடு அல்லது அதிமுக தான் கூட்டணி போகிறதுக்கு இப்போ அவருக்கு ஒரே லைஃப் அதுதான், அதிமுகவுக்கு ஒரு லைஃப் அதுதான் விஜயோட கூட்டணி போகிறது. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஒரு 30 ஒரு 8 விழுக்காடு, அவங்க 25னா 30 தாண்டிடுவாங்க. ஸோ அதுதான் ஒரு பெரிய டஃப் ஃபைட்டாக திமுகவுக்கு இருக்குது. அத்தகைய முடிவாவது எடுக்கணுமா வேண்டாமா? எப்போ எடுக்க போறாங்க? அதெல்லாம் இப்போ முன்கூட்டியே அறிவிக்கணும். நான் என்ன சொல்றேன்னா,
இல்லை, எல்லா கூட்டணிகளும் முன்னாடி அறிவிக்கப்படுறது இல்லை, தேர்தலுடைய நெருக்கத்தில் தான் நான் ஒருத்தரும் இங்கிருந்து அங்கே போகிறதா அங்கிருந்து இங்கே வரதான்றதெல்லாம்.
அது நீங்கள் பெரிய பெரிய கட்சிகள்னா பரவாயில்லைங்க, நீங்கள் புதிய கட்சி இல்லை, நீங்கள் ஒரு ஆண்டா இன்னும் கட்சி களத்துக்கே போகாதவங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்குங்க, நம்ம விஜய் வந்து பெரிய கூட்டங்க, பின்னாடி ரசிகர் கூட்டம் இருக்குன்னு கமல்ஹாசன் ஸ்டேட்மெண்ட் விட்டாரா ரசிகர்கள் வாக்காளராக மாட்டாங்கன்னு. இப்போ எடப்பாடி பழனிசாமி எப்படி பேரம் பேசுவார்? நீங்கள் வர்றீங்க விஜய்னு வச்சுக்கோங்களேன், ஐயா நான் எங்கிட்ட வந்து 50 சீட்டு கேட்டீங்கன்னா அடுத்த வார்த்தை கேட்பார், இது வரைக்கும் நீங்கள் ப்ரூஃபே பண்ணல, புரிஞ்சுங்களா? ப்ரூவ் பண்ணணும். இப்போ நாம் தமிழர்கள் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
இல்லை, கமலஹாசன் சொல்றாருன்னா அவர் சொல்றது ஒன்றும் அத்தாரிட்டி கிடையாது. அவர் வந்து இந்த எலெக்ஷனுக்கு ஒட்டுமொத்த எத்தனை எத்தனை தொகுதியில் அவர் போட்டிட்டாரு, அவருக்கு போடலைன்னா எனக்கு நடந்ததா எல்லாருக்கும் நடக்குன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வர முடியுமா என்ன?
கமல் அவரோட சொந்த அனுபவத்தை சொல்றாருங்க. அப்படி இல்லை. அது கமல் அவருக்கு அவர் நின்ன தொகுதியிலே விழுகல அவருக்கு வாக்கு. நீங்க அதை பாருங்க, வேற தொகுதிக்கே போன கோயம்புத்தூர் தொகுதியை எடுத்துக்கங்க, எவ்வளவு மார்ஜினில் ஜெயிச்சார் அவர். அங்கேயே அவருக்கு அவர் ரசிகர்கள் ஓட்டு போடலங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ எடுத்துக்கிட்டா இப்போ ப்ரூவே பண்ணல அவர். இது வரைக்கும் நான் வந்து தேர்தலில் ஒரு உள்ள இப்போ எத்தனை தேர்தலில் மிஸ் பண்ணிட்டாருங்க விஜய். இது எல்லாத்தையும் தாண்டி இதெல்லாம் விட்டுருங்க. நான் ஒரு ஜேர்னலிஸ்டா ஒரு எலெக்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல பேசுறேன். நாடாளுமன்ற தேர்தலில் விட்டாரா? இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி விட்டாரா?
ஈரோட்டை விட்டாரா? அதெல்லாம் நின்றுக்கணுமா வேண்டாமா?
அவர் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறேன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டார்.
அது எங்க தேர்தல் அப்படிலாம் முடியாதுங்க. நீங்க மக்கள் மத்தியில் அப்படிலாம் போய் நீங்க
அவர் தான் சொல்றாரு, நீங்கள் இப்போ நினைக்கிற தேர்தலே நான் பண்ணுறேன், நான் புதுசாக நான் பண்ண போறேன்ற மாதிரி தான் நான் ஒரு முடிவோடு வர்றாரு அவர்.
அதாங்க, அது எப்படின்னா நீங்க வந்து ஒரு படம் மட்டும் டீசர் மட்டும் போட்டுட்டு பாருங்க பொங்கல் அன்னைக்கு நான் அந்த படம் ரிலீஸ் ஆகும் பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் தேர்தலை கணிக்கிறார். அவர் எல்லாம் அமைதியாக இப்படியே பேசிக்கிட்டு 2026 அன்னைக்கு முதல் நாள் வந்து பெரிய படத்தை ரிலீஸ் பண்ணி விட்ட மாதிரி நீங்க தேர்தலை வந்து நடத்த முடியாது. அது பூத் ஏஜென்ட்ல போடலாம். பூத் ஏஜென்ட்ங்கிறது என்ன தெரியுங்களா? அவன் ஒவ்வொரு தொகுதியிலும் யார் யார் எந்தெந்த கட்சிக்கு வாக்களிப்பாங்க, இவர் எந்த கட்சியை சேர்ந்தவர் முதற்கொண்டு அவருக்கு தெரியும். அப்படிப்பட்ட நுணுக்கமான அறிவு கொண்டவர் தான் பூத் ஏஜென்ட். அது அவரே சொல்றாரு, எங்க கட்சிக்காரங்களே நாங்கள் பூத் ஏஜென்டா போட போறோம்னு சொன்னாருன்னா அவருடைய அரசியல் அறியாமையை வெளிப்படுத்துகிறது தான் சொல்றேன். அறியாமைனா தவறா சொல்ல, அவர் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஆக ஒரு சீரியஸ்னஸ் இல்லாமல் இருக்காங்க அந்த கட்சி அப்படிங்கிறது தான் அல்டிமேட்டா நான் சொல்ல விரும்புறது. அப்ப எடப்பாடி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து குறைச்சு பேசுவார்ன்றார். 50 விழுக்கு 50 சீட்டு கேட்டாருன்னா ஒரு வேளை கூட்டணிக்கு போனா அதெல்லாம் இல்லைங்க இப்போதைக்கு 20 வச்சுக்கோங்கன்னு வேணா சொல்லலாம். அப்போ குறையும் உங்களுக்கு பார்கெயின் பவர் குறையும். ஏன்னா தேர்தலை நீங்க சந்திக்கல, நெட்டையோ குட்டையோங்க நின்றுக்கணும். டெபாசிட் போனா போயிட்டு போகுது. நான் பாருங்க 5% வாங்கியிருக்கேன் அப்படின்னா 5% சாலிட் ஓட்டு உங்களுக்கு 3 தேர்தல். இல்ல 10% வாங்கியிருக்கேன்னா இன்னைக்கு பார்கெயின் பண்ண முடியும். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி seeman பார்கெயின் பண்ணாருன்னா அவர் எவ்வளவு பண்ண முடியும்? இன்னைக்கு அவர் தன்னை தளர்த்தி கொண்டு, கொள்கை தளர்த்தி கொண்டு கூட்டணி கட்சி பேசுறதுன்னா ஒரே நாள் அடிச்சுட்டு போயிடலாம். ஆனா அதோட நாம் தமிழர் கட்சி அழிஞ்சிரும், சரிங்களா? அதுக்கு தான் அவர் வந்து நிற்கிறார். அவரை வந்து தொடர்ந்து வந்து அம்புகளால் வந்து துளைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். எப்படியாவது சிதைச்சிடணும். அதே போல கட்சிகள் இருக்கக்கூடிய தம்பி தங்களுடைய உணர்வுகளை, அவருடைய உறுதித்தன்மையை குலைச்சிடணுங்கிறதுக்காக தான் இது அரசியல் தான், முழுக்க முழுக்க அரசியல் சண்டை தான். ஒன்றும் இண்டிவிஜுவல் தனி மனிதர்கள் அப்படிங்கிறதுல ஒண்ணுமே இல்லை. இந்த அரசியல் சண்டைக்கு இவர்களெல்லாம் உண்மையான கத்திகளோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் விஜய்க்கு வந்து கத்தியை கையில் எடுக்காம காகித கத்தியை வைத்துக் கொண்டு சுழட்டி கொண்டிருக்கிறார். இது மட்டும்தான் இப்போ நடைமுறை.
சரிங்க சார், பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி சார்.
நன்றி, வணக்கம், வணக்கம்.